சார், போன வருஷம் ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆகுது, போன செப்டம்பர்லான்னு நினைக்கிறேன், சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடந்தது சார். அதில் வந்து ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுமே அதில் கலந்துக்கிட்டார். அது ஒரு செய்தி சார். இப்போது சில பல தினங்களுக்கு முன்பு ரெண்டு நாள் உலகத்தமிழ் முருகன் மாநாடு நடந்திருக்கு. பழனியில் தான் அந்த மாநாட்டை நடத்தியிருக்காங்க. இது ஹிந்து அறநிலையத்துறை முன்னின்று இந்த மாநாட்டை நடத்தியிருக்காங்க. அதில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முருகன் அருளாலும் இன்ன பிற ஹிந்து தெய்வங்களின் அருளாலும் தான் முதல்வர் ஸ்டாலினே வந்து முதல்வர் ஆகியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ரெண்டாவது சமயச்சார்பற்ற மாநாடாக இந்த மாநாட்டை இந்த அரசு நடத்தி முடிச்சிருக்கு. அது பல பேருக்கு பொறுக்காம சில விமர்சனங்கள் வரத்தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரியும் அவர் பேசியிருக்காரு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பல தெய்வங்கள் இருக்கின்றன அப்படின்னு ஒருத்தர் ஒத்துக்கொண்டு விட்டார்னா அவர் இந்துன்னு அர்த்தம். ஒரு தெய்வம் மட்டுமே இருக்கு, நான் சொல்றது மட்டுமே தெய்வம் அப்படின்னு சொன்னால் அவர் இந்து இல்லை என்றார். ஆகையினால முதல்ல சேகர் பாபு தன்னை இந்து என்று ஒப்புக்கொண்டு இருக்கிறார். ஹிந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக இருந்து கொண்டு சனாதன ஒழிப்பில் போய் அவர் பேசினார் என்பது அவருடைய அறியாமை என்பது நாம் இப்போ புரிந்து கொண்டோம். ஏன்னா வீரமணி கூப்பிட்டாரு, இவரை கூப்பிட்டாரு, எல்லாரும் எழுதி வச்சதை எழுதி வச்சதை தான் படிப்பாங்க, எழுதி வச்சதை தான் உதயநிதியும் படித்தாருங்கிறது அப்போதே நமக்கு தெரியும். ஆனால் அதை டிஃபெண்ட் பண்ணினாங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு போயிட்டோம், நம்ம டிஃபெண்ட் பண்ணால் நம்ம வந்து அப்படின்னா தான் மைனாரிட்டி நம்ம கூட இருக்கும் அப்படிங்கிறதுல டிஃபெண்ட் பண்ணாங்க. டிஃபெண்ட் பண்ண முடியலை ஒரு காலத்தில். ஆகையினால ஒரு மாநாடு நடத்த முடிவு பண்ணிட்டாங்க. இந்த மாநாட்டுக்கு இன்னொரு நோக்கம் நான் கண்ணில் பார்த்தது, பிரதமர் மோடி ஜம்மன ஒரு செங்கோல் நடத்தும் போது தமிழ்நாட்டில் இருந்து ஆதீனங்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் செங்கோல் வச்ச உடனே இங்கே இருக்கிற ஆதீனங்களெல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் திமுக காரங்களுக்கு வந்துவிட்டு. அப்போ அந்த ஆதீனங்கள் தங்கள் கையை விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு யோசித்தாங்க. தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு. முதல்ல எனக்கு ஒரு சந்தோஷம், தமிழ் கடவுள் முருகன்னு சொல்லிக்கிட்டேங்கிறதுனால. நல்ல வேளை தமிழ் கடவுள் வந்து ஏதோ ஒரு பாலைவன பகுதியிலேருந்து வந்தார் அப்படின்னு சொல்லாமல், ம் ஆனால் எந்த அளவுக்கு இவர்கள் பேசினார்கள் என்றால் சுப்பிரமணியன் வேறு முருகன் வேறுன்னு பேசினவர்களெல்லாம் இங்கே இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே போக வேண்டாம். இப்போது சேகர் பாபு என்ன சொல்லிட்டாரு, முருகன் அருளாலும் இன்ன பிற தெய்வங்களின் அருளாலும் ஸ்டாலின் முதல்வரானார்னா அது நான் உண்மை என்று தான் நினைக்கிறேன்.
அது உண்மையைத்தான் சொல்லியிருக்கார். ஏன்னா ஸ்டாலினுடைய மனைவி அந்த அம்மா போகாத கோயில் கிடையாது, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது. இல்லைன்னா ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டில் தான் ஸ்டாலின் வந்தார். வந்த பிறகு இப்போ கன்சாலிடேட் பண்ணியிருக்கார். ஏன்னா எடப்பாடிக்கு ஒரு எதிர்கட்சியாகவும் இருக்க தெரியலை, ஆளுங்கட்சியாக எப்படியோ இருந்து காலத்தை தள்ளிவிட்டார். ஏதோ அவர் கவுந்துடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணம் மத்திய அரசுக்கு இருந்ததுனால காலம் தள்ளிவிட்டாரே தவிர வேறு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. சேகர் பாபு இப்படி சொல்லிட்டு இன்னொன்றும் சொல்லியிருக்கார், சமயசார்பற்ற முறையில் நாங்கள் முருகன் மாநாடை நடத்தினோம். எனக்கு அது என்ன சமயசார்பற்ற முறையிலன்னு எனக்கு தெரியல. யா இமாம்கள்லாம் வந்து வாழ்த்து தெரிவித்தார்களா, இல்லை முருகன் தான் எங்களுடைய தெய்வம், தமிழ் கடவுள்னு ஜமாத் கமிட்டி தலைவர்களெல்லாம் வந்து பேசினாங்களா, இல்லை சர்ச்சுகள்லாம் வந்து பேசினதா, எனக்கு ஒன்றும் தெரியல. சார், மொழிக்கு ஒரு கடவுள், அதாவது நீங்கள் நன்றாக படுத்துங்க, முருகன் தமிழ் கடவுள் என்றால் முருகன் தமிழை கொண்டு வந்ததனால் தமிழ் கடவுள் அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் முருகன் யார்? முருகன் தமிழனா அப்படின்னு அடுத்தாப்புல ஒரு கேள்வி வரும்ல. நான் வந்து ஒரு விஷயத்தை நான் கொடுக்குறேன் சார், நான் கொடுக்குறேன்னா அதுக்கு முன்னால் நான் இருந்தேன், என்னால் இதை கொடுக்க முடியுதுன்னா என்னால் இதை மாதிரி நிறைய கொடுக்க முடியும்னு தானே அர்த்தம். அப்போ கொடுக்க வல்லமை படைத்த நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஓம் அப்படின்னு ஒரு அட்சரம். இந்த ஓம்ங்கிற வார்த்தைக்கு பொருள் சொன்னவன் முருகன், சரிதானா? ஓம்ங்கிறது அக்ஷரம், அந்த ஓம்ங்கிறது மந்திர சப்தம், அந்த ஓம்ங்கிறது ஹிந்து மதத்துடைய எந்த மந்திரங்கள் ஆரம்பித்தாலும் சமஸ்கிருதமாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் ஓமில் தான் ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஓம் எந்த மொழி? சப்தம் தானே,
மொழியற்ற சப் அது மொழிகளை கடந்த சப்தம் அது.
மொழிகளை கடந்த சப்தம். எனக்கு ஒரு வேடிக்கையாக ஒரு சம்பவம் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். ஒரு கிறிஸ்தவ நண்பர் இருந்தார். அவர் எங்கள் ஆமன்லேருந்து சார் தான் உங்கள் ஓம் வந்ததுன்னு கேட்டார். நான் சொன்னேன், அது எப்படிங்க வர முடியும்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் நிரூபிச்சிருவேன்னார். சரி, நீங்கள் நிரூபிங்க, நான் நிரூபிச்சிடுறேன். நான் நிரூபிச்சிட்டா நீங்கள் ஹிந்து ஆயிடணும், நீங்கள் நிரூபிச்சிட்டா நான் கிறிஸ்டியன் ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னார். அவர் என்னென்னலாமோ நிரூபணம் கொடுத்தாரு. ஆமனில் ஆ இருக்கிறது, ஓம் இருக்கிறது, அகரம் இருக்கிறது, உபகரம் இருக்கிறது, மகரம் இருக்கிறது, இந்த ஆமன்லேருந்து நீங்கள் சுருக்கி வந்து ஓமாக வச்சு விட்டீங்க அப்படிலாம் பேசினார். நான் ரொம்ப சிம்பிளாக கேட்டேன், ஓமில் இம் வருதான்னு கேட்டேன். இம் வருது. இம்முக்கு இம் நாக்கு இல்லாமல் சொல்ல முடியுதான்னு கேட்டேன். சொல்ல முடியுதா?
ம் ம்
ஆ, சொல்ல முடியுதா? ஆமென் இன் நாக்கு
அந்த இன்ன நாக்கு இல்லாமல் சொல்ல முடியல.
சொல்ல முடியலைல்ல. அப்போ மனுஷனுக்கு நாக்கு பிறக்கிறதுக்கு முன்னால் ஓம் பிறந்துட்டையா, ஓம் மதம் பிறக்கிறதுக்கு முன்னால் ஓம் பிறந்துட்டுன்னா அவருக்கு ஒன்றுமே சொல்ல முடியல.
ம்.
ஆகையினால ஓம் அப்படின்னு நீங்கள் சொன்னால், சமய சார்பற்ற ஓம் அப்படின்னு சொன்னால் நான் ஒப்புக்கொள்வேன். ஆனால் அதையே அவங்க ஒரு மதத்தினுடைய ரிலிஜனாக தானே பார்க்குறாங்க. ஓம்ங்கிற ஒரு மந்திர சப்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையே, இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஏற்றுக்கொள்ளவில்லையே. முருகனை தமிழ் கடவுள் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்வார். நீங்கள் தானே சார் அவங்க தமிழர் என்று சொல்லுகிறீர்கள், அவர்கள் அவர்களை தமிழர் என்று சொல்லவில்லையே, இல்லையா? இன்னைக்கு தமிழர்னு சொன்னால் இந்த பிரச்சனையே இல்லையே. அதாவது ஒரு இஸ்லாம் பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் ஒன்றா வைக்க முடியலை, பிரிஞ்சது. ஒரு இஸ்லாம் ஈரானுக்கும் ஈராக்கும் சண்டை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதெல்லாம் தனி கதை. நீங்கள் மதத்துக்குள்ளே போய் நான் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டேன்னு சொன்னால் அதை விட பைத்தியக்காரத்தனம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நடத்தினது சமய விழா, ஹிந்து சமய விழா. ஏதோ காரணத்துக்காக எந்த ஜோசியர் சொன்னாரோ அந்த காரணத்துக்காக நீங்கள் நடத்திட்டீங்க. ஸ்டாலின் ஆட்சிக்கு ஆபத்து வருகிறதுங்கிறதுனால நடத்தினீங்களா, இல்லை உதயநிதி முதல்வராகிறதுக்காக ஒரு முருகனுக்கு மாநாடு நடத்த வேண்டும் என்று துர்காம்மா சொன்னதுனால அந்த முருகன் மாநாடை நீங்கள் அரசு விழாவாக நடத்தி விட்டீர்களா? இதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு இவங்க மேலே அந்த சந்தேகம்லாம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இனிமேல் அந்த முருகன் மாநாடு நடக்கும், அறுபடை வீட்டுக்கு நாங்கள் இது பண்ணுவோம் அது பண்ணுவோம் இப்படிலாம் சொல்லியிருக்கீங்களே, இதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். தீகாக்காரன் கத்துட்டும், இது உங்கள் வேலை இல்லைன்னு சொல்லட்டும். கம்யூனிஸ்ட்காரன் கத்தட்டும், இது உங்கள் வேலை இல்லைன்னு சொல்லட்டும். சேகர் பாபு நீங்கள் இப்படி சொல்ல ஆரம்பித்தாலே கொஞ்ச காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் உங்கள் மீது பாய்ந்து விடுவார்கள்ங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அப்போ பாயும்போது உங்களுக்கு உண்மை என்ன எனக்கு புரியும்னு எனக்கு தெரியும். இப்போ எல்லா கடவுளாலும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, எங்கள் சபாநாயகர் இல்லை இல்லை அப்படின்னு நாளைக்கு சொல்ல போகிறார், வேற ஒருத்தர் இல்லை இல்லை அப்படின்னு நாளைக்கு சொல்ல போகிறார். இந்த வேடிக்கையெல்லாம் நம்ம பார்க்க தயாராகும் என்று சொல்லுது.